Good morning, எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு மார்க்கெட்டில் வந்து யூஎஸ்லேருந்து யூரோப்லேருந்து இன்க்ளூடிங் ஏஷியன் ஃபுல் மார்க்கெட் எல்லாமே ஒரு பூம் க்ரீனாக இருந்தது. அதனால் நமக்கும் இந்தியன் மார்க்கெட்ஸும் பூமில் போயிடுச்சு. ஒரு இதுன்னு சொல்கிறோம்னா நிஃப்டி வந்து ஒரு 320 point, bank Nifty 700 point, Sensex 1000 points, mid cap 750 points, small cap 240, 240, Nifty IT 540. Markets are in bullish, very good bullish level. MCX கோல்டும் 600க்கு மேலே, சில்வர் 2200க்கு மேலே செல்லிங்காக இருக்குது. ஆயில் வந்து லிட்டில் இன்க்ரீஸ். நிஃப்டியில் ஒன்லி பாரதி ஏர்டெல் வந்து profit bookings, black deal something ரீசனுக்காக விலையில் குறைந்து காணப்பட்டது. மெட்டல் தான் டாப் கெய்னர்ஸ் லிஸ்ட்டில் இன்றைக்கி இருக்குது. எம்சிஎக்ஸு 10,265 நிலை கொண்டிருக்கு. பேங்க் நிஃப்டி ஆகவே இன்றைக்கி புது உச்சத்தை தொட்டிருக்கு. ஆனால் நிஃப்டி மட்டும் இந்த 200க்கு மேலே போகவே முடியல. இன்னும் புதிய உச்சத்தை தொடுக இயலவில்லை. மொத்த ஈக்விட்டிஸில் 3ல் ஒரு 4ல் 3 பங்கு ப்ராஃபிட்லேயும் உச்ச ரைஸ் ஆகியும் ஒரு பங்கு மட்டும் ரைஸ் ஆகாமல் சேல்ஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. நாளைக்கு புதிய இம்பேக்டிங் செய்தி எதுவும் வராமல் இருந்ததுனாக்கா மார்க்கெட் கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லை செல்லிங் ப்ரெஷர் வந்திருந்தாலும் market the same condition of range பவுண்டுக்காகவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பேங்க் நிஃப்டி, நிஃப்டி அண்டு சென்செக்ஸினுடைய ரெசிஸ்டன்ஸ் அண்டு சப்போர்ட் லெவல் இப்போ பார்ப்போம்.